Bihar சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில மகாபந்தன் கூட்டணியில தொகுதி பங்கீடு பத்தின பேச்சுவார்த்தைகள் அப்படின்றது இழுப்பறியாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல RJD தலைவரான tejashwi yadav அவர்கள் அனைத்து 243 தொகுதிகளையுமே தன்னுடைய கட்சி தனித்து போட்டியிடும் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு அதிரடியான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாரு. தேஜஸ்வியுடைய இந்த அறிவிப்பு அப்படின்றது கூட்டணி கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்ததோடவே மகாபந்தன் கூட்டணியில பிளவு ஏற்பட்டுருச்சா அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுப்பியிருக்கு. இப்போ இந்த அறிவுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய முழுமையான விவரத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கோபாசே நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. முசாபர்பூர்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்துல பேசியிருக்கக்கூடிய tejashwi yadav அவர்கள் பீகாரில் இருக்கக்கூடிய எல்லா 243 தொகுதிகளையுமே தான் போட்டியிட போகிறதாக நீங்க நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னாடி பிரச்சார கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. இந்த அறிவிப்பு அப்படின்றது தொகுதி பங்கீடு பத்தி பேச்சுவார்த்தைகள் இன்னுமே முடிவுக்கு வராம இருக்கக்கூடிய இந்த நிலையில கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரசும் சரி இடதுசாரிகளுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியவே வந்துட்டு இந்த அறிவிப்பானது ஏற்படுத்தி இருக்கு. இப்போ இது வந்து கூட்டணியில தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறதுக்காக தேஜஸ்வி எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான யுக்தியாக தான் இந்த இடத்துல பார்க்கவும் படுது. தேஜஸ்வி வந்து கடந்த காலங்கள்ல இருந்ததை விடவே இப்போ இந்த முறை தன்னுடைய தலைமைத்துவத்தை உறுதிப்படுத்தி கொள்றதுக்காக வந்து அவர் தீர்மானிச்சிருக்கிறாரு. அதே போல அவருடைய இந்த நடவடிக்கை அப்படின்றது கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தியதோடவே ஆர்ஜேடிக்கு இது இந்த இடத்துல அதிகமான இடங்களை பெற்றுத்தரத்துக்காக இது வந்து உதவும் அப்படின்றதாகவுமே அவர் தரப்புல நம்பப்படுறதாக இருக்கு. இப்போ இது பீகார் அரசியல தேஜஸ்வியுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்றதையுமே இங்க உணர்த்தக்கூடியதாகவே அமைஞ்சிருக்கு. அதே போல சமீபத்துல வந்து மகாபந்தன் கூட்டணியில முதலமைச்சர் வேட்பாளர்கள் பத்தி கேள்விகள் கேட்ட போது கூட காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் நேரடியான பதிலை வந்து தவிர்த்திருந்தாரு. இது வந்து தேஜஸ்வி யாதவை ஒருவேளை கோபப்படுத்தி இருக்கலாம் அப்படின்றதாகவும் பார்க்கப்படுது. மேலும் ராகுல் காந்தியுடைய அந்த மௌனத்திற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் கூட்டணியுடைய தலைமை பதவிக்கு தான் தான் சரியான தலைவன் அப்படின்றதையுமே சுட்டி காட்டக்கூடிய வகையில தான் தற்பொழுது இந்த தேஜஸ்வியுடைய பேச்சு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றதும் கூட இது வந்து கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய அதிகார போராட்டத்தை வெளிப்படுத்துறதாகவும், அதே போல காங்கிரஸ் தேஜஸ்விய முதலமைச்சர் வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறதுக்கு தயக்கத்தை காட்டுறது போலவும் இதுவே வந்து இந்த குழப்பங்களுக்கு காரணம் அப்படின்றதுமே சில அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. அதே போலவே தேஜஸ்வி வந்து காங்கிரசுடைய இந்த தயக்கத்தை முறியடிக்கிறதுக்காகவும் தன்னுடைய முக்கியத்துவத்தை நிலைநிறுத்தத்துக்காகவுமே இந்த அதிகாரமான, அதாவது இந்த அதிரடியான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு பார்வையுமே இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறதாகவே இருக்கு. தொடர்ச்சியாக தேஜஸ்வி யாதவுடைய இந்த அறிவிப்பான பேச்சு அப்படின்றது பல அரசியல் விவாதங்களுக்குமே வழிவகுத்திருக்கு. ஒரு பக்கம் இது ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய யுக்தி அப்படின்னு சொல்லி அரசியல் ஆய்வாளர்கள் வந்து கருதுறதாக இருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி அதிக இடங்களை எடுத்துக்கிறதுக்காக செயல்படக்கூடிய இந்த நிலையில அவங்கள பேரம் பேச வைக்கக்கூடிய ஒரு முயற்சியாக தான் ஆர்ஜேடிக்கு அதிக இடங்களை பெறறதுக்காக தேஜஸ்வி அவர்கள் வந்து இது மாதிரியான விஷயங்களை வந்து அறிவிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்புல கூறப்படுறதாக இருக்கு. மற்றொரு தரப்பு வந்து தேஜஸ்வி கூட்டணியை முறியடிச்சு தனிச்சு போட்டியிடுறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாரா அப்படின்ற கேள்வியுமே இப்ப எழுப்பி இருக்கு. இது வந்து கூட்டணியுடைய ஒற்றுமையை வந்து பலவீனப்படுத்துறதுக்கான ஒரு பெரிய ஆபத்தான விஷயமாகவும் கொண்டிருக்கிறதாக இருக்கு. ஒருவேளை தேஜஸ்வி உண்மையிலேயே தனிச்சு போட்டியிடுறதுக்காக முடிவெடுத்திருக்கிறாரு அப்படின்னா இது எதிர்கட்சிகளுடைய வாக்குகளை பிரிச்சு நிதிஷ்குமார் தலைமையில இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பெரிய வெற்றியவே வந்துட்டு இந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுதான். மேலும் இப்போ மகாபந்தன் கூட்டணியில ஆர்ஜேடி, காங்கிரஸ், இடதுசாரிகள் கட்சி, விஐபி, அப்புறம் ஜேஎம்எம் மற்றும் எல்ஜேபி இது போன்ற பல்வேறு கட்சிகள் வந்து கொண்டிருக்கிறதாக இருக்கு. இப்போ இந்த கட்சிகளுக்கு இடையில தான் வந்து தொகுதி பங்கீடு அப்படின்றது ஒரு பெரிய சவாலாக இருக்கு. ஒவ்வொரு கட்சியுமே அதிக இடங்களை கேட்கறதால பேச்சுவார்த்தையில வந்து மிகவுமே சிக்கலாக மாறி இருக்கிறதாகவும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ தேஜஸ்வியுடைய இந்த அறிவிப்பு அப்படின்றது இந்த சிக்கல்களை இன்னுமே அதிகரிச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் கருதப்படுறதாக இருக்கு. கூட்டணியில இருக்கக்கூடிய சிறிய கட்சிகளுமே தங்களுடைய அதிக இடங்களை ஒதுக்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த கோரிக்கைகள் அப்படின்றது கூட்டணியில ஒற்றுமைக்கு ஒரு பெரிய சவாலாகவே வந்துட்டு அந்த விஷயமானது அமைஞ்சிருக்கு. மேலும் தேஜஸ்வி யாதவுடைய இப்போ இந்த அதிரடியான அறிவிப்பானது வந்து நிதிஷ்குமார் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த என்டிஏ கூட்டணிக்கு ஒரு சாதகமான சூழலை தான் ஏற்படுத்தி இருக்கும். அதாவது எதிர்கட்சிகள் கூட்டணிக்குள்ள வந்து குழப்பம் நிலவும் பொழுது ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக தான் அந்த குழப்பமானது அமையும். அதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதும் தான் அதாவது ஆளுங்கட்சியுடைய பார்வையாகவுமே இருக்கும். அப்போ அப்படி இருக்கும் பொழுது மகாபந்தன் கூட்டணி வந்து ஒற்றுமையாக இல்லை அப்படின்னா இது வந்து தேர்தலுடைய தோல்வியை அவங்க சந்திக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையில என்டிஏ கூட்டணி அவங்களுடைய ஒற்றுமையை வந்து முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் செய்யவும் ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நிதிஷ்குமாரும் சரி மற்றும் பல பாஜக தலைவர்களுமே எதிர்கட்சிகளுடைய இந்த குழப்பங்களை தங்களுடைய வெற்றிக்காக ஒரு முக்கிய காரணமாகவும் பயன்படுத்திக்குவாங்க. அப்போ இது பீகார் அரசியல்ல என்டிஏ கூட்டணிக்கான ஆதிக்கத்தை இன்னுமே வலுப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக மாறிடும். அதே போல இப்ப இந்த அறிவிப்பானது தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கான ஒரு நோக்கமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு தேஜஸ்வியுடைய இந்த அறிவிப்பானது. அதாவது 243 தொகுதிகள்லையுமே போட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு ஆர்ஜேடி தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையுமே கொடுக்கறதாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இது தேர்தலுக்கான பணிகளை முன்கூட்டியே அவங்க தொடங்குறதுக்காகவும் உதவக்கூடிய விஷயமாக இருக்கும். ஆனா இந்த உற்சாகம் அப்படின்றது உண்மையான கூட்டணிக்கான வெற்றியை வந்துட்டு வழிவகுக்குமா அப்படின்னு கேட்கும் பொழுது அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. அதே போல தொண்டர்கள் உற்சாகம் அடைந்தாலும் கூட கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அப்படின்றது வாக்குப்பதிவோட சமயத்துல வாக்காளர்களுடைய முடிவையுமே பாதிக்கும். இது வந்து ஆர்ஜேடிக்கு ஒரு சாதகமான முடிவை தருமா அப்படின்னு கேட்டோம்னா, அதாவது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா சாதகமானதையும் தாண்டி பாதகமான முடிவுகளும் பெறறதுக்கான வாய்ப்புகளாக இது இருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையுமே இங்க வைக்கப்படுறதாக இருக்கு. தொடர்ச்சியாக தேஜஸ்வியுடைய இப்ப இந்த அறிவிப்பு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு கடுமையான தேர்வை வந்து கொடுத்திருக்கு. அதாவது காங்கிரஸ்ல வந்து தேஜஸ்வியுடைய அழுத்தத்துக்கு பணிஞ்சு குறைஞ்ச இடங்களை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அது காங்கிரசுடைய செல்வாக்கையும் குறைக்கக்கூடியதாக மாறிடும். ஆனா கூட்டணிக்குள்ள இருந்து நம்ம வெளியே சென்றாங்க அப்படின்னா அது தேர்தலில் காங்கிரசுடைய வெற்றி வாய்ப்புகளை பெரிய அளவுக்கு பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சி மிகவுமே கவனத்தோட செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் இருக்கிறாங்க. இது காங்கிரசுடைய தேசிய தலைமைக்கும் பீகார் மாநில தலைமைக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவை சோதிக்கக்கூடிய ஒரு தருணமாகவுமே மாறி இருக்கு. வர இருக்கக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது நிதிஷ்குமார், பாஜக, காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் மாதிரியான கட்சிகளுக்கு ஒரு முக்கியமான போர்க்களமாக தான் இருக்கு. அப்போ இந்த தேர்தல் அப்படின்றது தேசிய அரசியல்ல ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தும். அதனால இந்த மகாபந்தன் கூட்டணியில வெற்றி அப்படின்றது மத்தியில பாஜகவுடைய செல்வாக்கை பலவீனப்படுத்தவும், ஆனா இந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இப்ப இந்த குழப்பம் அப்படின்றது தேர்தல் வெற்றியை பாதிக்கிறதுக்காக தான் ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ இந்த தேர்தல் அப்படின்றது பீகாருடைய அரசியல் எதிர்காலத்தை மட்டும் தீர்மானிக்காம இந்திய அரசியலுடைய எதிர்கால போக்கையே தீர்மானிக்கக்கூடியதாக அமையும். இப்போ தேஜஸ்வி அவர்கள் ஒரு இளம் அரசியல் தலைவராக இருக்கிறாரு. அவருடைய இந்த அதிரடியான நடவடிக்கை அப்படின்றது அவருடைய அரசியல் முதிர்ச்சிக்கும் தலைமைத்துவத்திற்குமே ஒரு பெரிய சோதனையாக இருக்கக்கூடும். ஆக இவர் வெற்றிகரமா இந்த கூட்டணியை வழிநடத்தி வெற்றி பெற்றுட்டாரு அப்படின்னா அவர் ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக உருவெடுத்துருவாரு. ஆனா அவருடைய இந்த முடிவு அப்படின்றது கூட்டணியை முறிச்சு தோல்வியில முடிஞ்சிச்சு அப்படின்னா அவருடைய இந்த அரசியல் எதிர்காலம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகும். சோ இந்த தேர்தல் அப்படின்றது தேஜஸ்வி யாதவுடைய அரசியல் வாழ்விற்கும் கூட ஒரு திருப்புமுனையாக அமையக்கூடும் அப்படின்ற ஒரு பார்வை தான். தொடர்ச்சியாக இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய குழப்பங்கள் அப்படின்றது வாக்காளர்கள் மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்ற சில முக்கியமான கேள்விகளுமே எழக்கூடியதாக இருக்கு. அதாவது சில வாக்காளர்கள் அப்படின்றவங்க ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையற்ற தன்மையை பார்த்து குழப்பம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக இருக்கு. ஆனா பெரும்பாலான வாக்காளர்கள் தனிப்பட்ட தலைவர்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் வாக்களிப்பாங்க அப்படின்னும் சில அரசியல் ஆய்வாளர்கள் கூறக்கூடியதாகவும் இருக்கு. இருப்பினும் கூட இப்போ இந்த குழப்பங்கள் அப்படின்றது எதிர்கட்சிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தரதுக்கான வாய்ப்புகளையும் கொண்டிருக்கு.
ஆக இந்த தேர்தல் அப்படின்றது வாக்காளர்களுடைய அரசியல் விழிப்புணர்வை சோதிக்கக்கூடிய ஒரு களமாகவே இருக்கிறதாக இருக்கு. இப்போ இந்த சம்பவம் அப்படின்றது கூட்டணி அரசியல் எவ்வளவு கடினமானது அப்படின்றத உணர்த்தக்கூடியதாகவே அமைஞ்சிருக்கு. அப்போ ஒரு கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியுமே தங்களுடைய சுயநலன்களை பாதுகாத்துக்கிறதுக்கு முயற்சிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சுயநல போராட்டங்கள் அப்படின்றது கூட்டணியுடைய ஒற்றுமையை குறைச்சு அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகளை தான் பாதிக்கிறதுக்கான பாதையில எடுத்து செல்லும். ஆக பீகார் தேர்தல் அப்படின்றது இந்திய அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பெரிய பாடத்தையே கற்பிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுறதாக இருக்கு. இப்போ இந்த தேர்தல் கூட்டணி அப்படின்றது அரசியல்ல இருக்கக்கூடிய எதிர்காலத்தை தீர்மானிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க கொண்டு இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.